தினகரன் நாளிதழ் TNPSC group two மாதிரி வினாவிடை. டாபிக் அறிவியல்.
பூச்சி உண்ணும் தாவரம் எது? Answer option C Dionaea. Nitrogen பற்றாக்குறை உள்ள இடங்களில் இந்த பூச்சி உண்ணும் தாவரங்கள் வளரியல்பை பெற்று நைட்ரஜன் பற்றாக்குறையை சரி செய்ய பூச்சிகளின் உடலில் இருந்து நைட்ரஜன் சத்துக்களை பெறுகின்றன. பூச்சி உண்ணும் தாவரங்களை வந்து பூச்சிகளை பிடிப்பதற்கு இலைகளின் மேலுள்ள ட்ரைகோம்கள் மியூகோ பாலிசாக்கரைடுகளாக சுரக்கின்றன. இவை தான் வந்து பூச்சியை பிடிக்கிறதுக்கு உதவுது. டயோனியா தாவரத்தில் இலைகள் பூச்சிகளோட தொடுதல் தூண்டுகளால் அசைவுகள் ஏற்படுது. அப்போது இலைகள் இரு பாதியாக மைய நரம்புடன் மையத்திலிருந்து மேல் நோக்கி வளையுது. பூச்சிகளை சீரணித்த பிறகு மீண்டும் பழைய நிலையை இலைகள் அடைகிறது. நியோட்டியாங்கிறது ஒரு சாருணி வகை ஆஞ்சியோஸ்பெர்ம். இதோட வேர்கள் வேரி பூஞ்சைகளுடன் இணைந்து ஊட்டச்சத்துக்களை சாருணி போல எடுத்துக்கொள்கிறது. வாண்டா அப்படிங்கிறது ஒரு தொற்று தாவரம். தொற்று தாவரம்னா ஒரு தாவரமானது இன்னொரு தாவரத்தின் மீது எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காமல் தொற்றி வாழ்வது தான் தொற்று தாவரம். பொதுவாக இந்த வாண்டா வெப்பமண்டல மழைக்காடுகளில் காணப்படுது. இதற்கு தேவையான உணவை தானே தயாரித்து கொள்ளும். பிற ஓம்புயிரி தாவரங்களை உறைவிடத்திற்காக மட்டுமே நம்பியுள்ளன. இதனால் ஓம்புயிரி தாவரத்திற்கு எந்த தீங்கும் ஏற்படுவது கிடையாது. பூச்சி உண்ணும் தாவரம் டயோனியா. சி ஃபோர் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் ஏ மற்றும் பி, மக்காச்சோளம் மற்றும் அமராந்தஸ். இந்த சி ஃபோர் வகை தாவரங்கள் குறைவான ஒளி சுவாசத்தினால அதிக செயல்திறன் பெற்றது. இதற்கு உகந்த வெப்பநிலை முப்பது டிகிரி முதல் நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ். இந்த சி ஃபோர் தாவரங்கள் இரு வகை வடிவுடைய பசுங்கணிகங்களை பெற்றிருக்கு. எடுத்துக்காட்டு கரும்பு, சோளம், மக்காச்சோளம், அமராந்தஸ். செலரியில் மைய கருக்கள் நோய் டேஷ் குறைபாட்டினால் ஏற்படுகிறது. Answer option B calcium. Calcium எதுக்கு பயன்படுதுன்னா செல்லின் இடையடுக்கில் உருவாகும் கால்சியம் பெக்டேட் உற்பத்திக்கு இது உதவுது. மைட்டாட்டிக் பகுப்பின் போது கதிர்கோள் இழை உருவாகவும் மைட்டாட்டிக் செல் பிரிவு செல் சவ்வின் ஊடுருவுத்திறனை மேம்படுத்தவும் லிப்பிடு வளர்சிதை மாற்றத்திற்கும் கால்சியம் மிக அவசியம். பாஸ்போலிபேஸ், எடிபிஏஸ், அமைலேஸ் மற்றும் அடினைல் கைனேஸ் நொதிகளின் ஊக்குவிப்பானாகவும் கால்சியம் வந்து செயல்படுகிறது. கால்சியம் பற்றாக்குறையோட அறிகுறிகள் என்னென்னு பார்த்தோம்னா பச்சை சோகை, திசு நசிவு, குன்றிய வளர்ச்சி, இலை மற்றும் மலர்கள் உதிர்தல், விதை உருவாவதை தடை செய்தல். செலரியில் மைய கருக்கள் நோய் தோன்றுதல், சர்க்கரை வள்ளி கிழங்கு, வாழை மற்றும் தக்காளியில் இலை நுனி கொக்கி போல் வளைதல். பொறுத்துக. தனித்து வாழும் பூஞ்சைகள் புல்லுலேரியா.
சயனோபாக்டீரியா, அனபீனா. காற்றில்லா சுவாச முறை செய்பவை கிளாஸ்ட்ரிடியம். Answer option B. புகையிலையில் மண் மிகை நீரோட்ட நோய் டேஷ் குறைபாட்டினால் ஏற்படுகிறது. Answer option A, magnesium. இந்த மெக்னீசியம் தாவரத்தோட பச்சை நிறமியின் பகுதி கூறாக இது இருக்குது. கார்போஹைட்ரேட் வளர்சிதை மாற்ற நொதிகளின் ஊக்குவிப்பானாக உள்ளது. டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ உருவாக்கத்தில் பயன்படுகிறது. ரைபோசோம் துணை அலகுகள் இணைப்பிற்கு தேவைப்படுகிறது. மெக்னீசியம் பற்றாக்குறையோட அறிகுறிகள் என்னென்னா நரம்பிடை பச்சை சோகை, திசு நசிவு, ஆந்தோசயனின் நிறமிகள் உருவாக்கம். புகையிலையில் மண் மிகை நீரோட்ட நோய். பின் வருவனவற்றில் எவை நீர் தாவரங்களின் தகவமைப்புகள் அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் சி, நீரை சேமிக்கும் பாரன்கைமேட்டஸ் திசுக்கள்.
தாவரங்களோட தகவமைப்புகள் குறைந்த வளர்ச்சியடைந்த வேர் தொகுப்பு, குறைக்கப்பட்ட தாவர உடலமைப்பு, நீரினுள் மூழ்கிய இலைகள் குறுகியதாகவோ அல்லது நுண்ணியதாகவோ பிளவுற்றோ காணப்படும். நெக்ஸ்ட்டு மிதக்கும் இலைகள் நீளமான இலைக்காம்புடன் நீரின் அளவிற்கேற்ப மேலும் கீழும் இயங்கும் வகையில் காணப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள் தாமரை. சில தாவரங்களில் காற்றறை பைகள் காணப்படும்.
சில வறண்ட நில தாவரங்களில் இலைகள் முட்களாக மாறியுள்ளன.
ஆன்சர் ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைத்தும். சில வறண்ட நில தாவரங்கள் இலைகள் முட்களாக மாறியுள்ளன. எதற்காகனா நீராவி போக்கை குறைப்பதற்கு, நீரை சேமித்தல், நீரின் நுகர்வு குறைதல்.
பின் வருவனவற்றில் எவை உயிரற்ற காரணிகள் அல்ல? உயிரற்ற காரணிகள் அல்லன்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஆன்சர் ஆப்ஷன் டி, இவற்றில் எதுவும் இல்லை. தாவரங்களுடன் தொடர்புடைய நீர் சுழற்சி செயல்முறை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி, நீராவி போக்கு. லெகும் தாவரங்களின் வேர் முடிச்சுகளில் காணப்படும் bacteria. Answer option B, Rhizobium. Legume வகை தாவரங்களோட வேர்களில் காணப்படும் முடிச்சுகளில் தான் இந்த ரைசோபியம் எனப்படும் பாக்டீரியா ஒருங்குயிரி நிலையில் வாழுது. லெகும் தாவர வேர்கள்ல இருந்து ரைசோபியம் உணவை எடுத்துக்கொள்கிறது. அதுக்கு பதிலாக வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்தி நைட்ரேட்டாக மாற்றி ஓம்புயிரி தாவரங்களுக்கு கிடைக்குமாறு செய்கிறது. காற்றறைகள் கொண்ட தாவரங்கள் டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆகாய தாமரை.
ஆகாய தாமரை ஒரு நீர் தாவரம். அதில் காணப்படுற காற்றறை பைகள் வந்து அதுக்கு மிதப்பு தன்மையையும் உறுதித்தன்மையும் தருது.
தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என்று அழைக்கப்படும் தாவரம் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆகாய தாமரை. டேஷ் உலக தண்ணீர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி, இருபத்தி ரெண்டு மார்ச்.
iucn சுவிட்சர்லாந்தில் உள்ள கிளாண்டில் டேஷ் அன்று நிறுவப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐந்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. iucn அப்படின்னா International Union for Conservation of Nature, இயற்கை பாதுகாப்பிற்கான பன்னாட்டு ஒன்றியம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. இதன் தலைமையகம் சுவிட்சர்லாந்து நாட்டிலுள்ள கிளாண்ட் என்னும் இடத்தில் உள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சியுடன் தொடர்புடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் நோக்கத்துடன் இது உருவாக்கப்பட்டது.
வறண்ட நில தாவரம். ஆன்சர் சிறிய அளவிலான இலைகள். வளநில தாவரம் பரந்த மற்றும் மெல்லிய இலைகள். நீர்வாழ் தாவரம்
குறைக்கப்பட்ட தாவர உடலமைப்பு.
பசுந்தாள் உரம் ஆகாய தாமரை. Answer option C. சூழ்நிலையியல் படிநிலைகளின் சரியான வரிசையமைப்பினை கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வரிசைப்படுத்தி அமைக்கவும். தனி உயிரினம், உயிரித்தொகை, நிலத்தோற்றம், சூழல் மண்டலம். நிலத்தோற்றம், சூழல் மண்டலம், உயிர்மம், உயிர்க்கோளம். குழுமம், சூழல் மண்டலம், நிலத்தோற்றம், உயிர்மம். உயிரித்தொகை, உயிரினம், உயிர்மம், நிலத்தோற்றம். ஆன்சர் ஆப்ஷன் சி குழுமம், சூழல் மண்டலம், நிலத்தோற்றம், உயிர்மம்.
சூழ்நிலையியலோட படிநிலை பார்த்தோம்னா தனி உயிரினம், உயிரித்தொகை, நெக்ஸ்ட் குழுமம், சூழல் மண்டலம், நிலப்பரப்பு, உயிர்மம், உயிரிக்கோளம்.
ஒரு தனி சிற்றினத்தின் சூழ்நிலையியல் பற்றி படிப்பது குழும சூழ்நிலையியல், சுய சூழ்நிலையியல், சிற்றின சூழ்நிலையியல், கூட்டு சூழ்நிலையியல். ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டு மற்றும் மூன்று. சுய சூழ்நிலையியல், சிற்றின சூழ்நிலையியல்.
சூழ்நிலையியலோட இரண்டு பிரிவுகள் சுய சூழ்நிலையியல், கூட்டு சூழ்நிலையியல். ஒரு தனி சிற்றினத்தின் சூழ்நிலையியல் பற்றி படிப்பது சுய சூழ்நிலையியல் எனப்படும். இது சிற்றின சூழ்நிலையியல் என்றும் அழைக்கப்படுகிறது.
ஓர் உயிரினம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமைந்து தனது பணியினை செயல்படுத்தும் சூழ்நிலை தொகுப்பு. ஆன்சர் ஆப்ஷன் பி செயல் வாழிடம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றினை படித்து அதில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். நீர்வாழ் தாவரங்களை நீரில் நிலைநிறுத்துவதற்காக ஏரங்கைமாவினை கொண்டுள்ளது. விஸ்கம் தாவர விதைகள் ஒளியின் உதவியால் மட்டுமே முளைக்கிறது. மண்ணின் நுண்துளைகளில் ஈரப்பத நீர்தான் மண்ணில் வளரும் தாவரங்களின் வேர்களுக்கு கிடைக்கிறது. அதிக வெப்பநிலையானது வேர்கள் மூலம் நீர் மற்றும் திரவ கரைசலை உறிஞ்சுவதை குறைக்கிறது. ஆப்ஷன் பி இரண்டு, மூன்று மற்றும் நான்கு மட்டும்.
விஸ்கம் தாவர விதைகள் ஒளியின் உதவியால் மட்டுமே முளைக்கிறது. மண்ணின் நுண் துளைகளில் ஈரப்பத நீர்தான் மண்ணில் வளரும் தாவரங்களின் வேர்களுக்கு கிடைக்கிறது. அதிக வெப்பநிலையானது வேர்கள் மூலம் நீர் மற்றும் திரவ கரைசலை உறிஞ்சுவதை குறைக்கிறது.
கீழ்கண்ட எந்த தாவரத்தில் இதயத்தை பாதிக்கும் கிளைகோசைடுகளை உற்பத்தி செய்கிறது? Answer option A Calotropis. கலோட்ராபிஸ்னா எருக்கு. கொன்று உண்ணும் வாழ்க்கை முறையில் இரண்டு வகையான உயிரினங்களுக்கு இடையிலான இடைச்செயலில் ஒரு உயிரி மற்றொன்றை அழித்து உணவினை வந்து பெறுது. உயிரினங்களில் கொல்லும் இனங்கள் கொன்று உண்ணிகள்னும் கொல்லப்பட்டவை வந்து இரை உயிரிகள்னு அழைக்கப்படுது. இங்கே கால்நடைகள் வந்து கொன்று உண்ணிகள், இரை உயிரிகள் வந்து இந்த கலோட்ராபிஸ். தாவரங்களில் பல தற்காப்பு செயல்கள் உருவாக்கப்படுவதன் மூலமாக கொன்று உண்ணுதல் வந்து இங்கே தவிர்க்கப்படுது. அது அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த கலோட்ராபிஸுங்கிற எருக்கு வந்து இதயத்தை பாதிக்கும் நச்சுத்தன்மையுள்ள கிளைகோசைடுகளை உற்பத்தி செய்கிறது. அப்போ இதை வந்து கால்நடைகள் வந்து உணவாக எடுத்துக்காது. கால்நடைகள்லேருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக தான் அந்த கலோட்ராபிஸ் வந்து கிளைகோசைடுகளை உற்பத்தி செய்யுது. கீழ்கண்டவற்றை படித்து சரியான விடையினை தேர்ந்தெடுக்கவும். களைச்செடியான கலோட்ராபிஸ் தாவரத்தை கால்நடைகள் மேய்வதில்லை. கூற்று பி. கலோட்ராபிஸ் தாவரத்தில் தாவர உண்ணிகளுக்கு எதிரான பாதுகாப்பிற்காக முட்களும் சிறு முட்களும் கொண்டுள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் பி. கூற்று ஏ சரி, கூற்று பி சரியானது அல்ல. அது களைச்செடியான கலோட்ராபிஸ் இந்த எருக்கு செடி தாவரத்தை வந்து கால்நடைகள் வந்து மேய்வதில்லை. என்ன ரீசன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா கலோட்ராபிஸ் தாவரத்தில் முட்களும் சிறு முட்களும் கொண்டுள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. இது நம்ம லாஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்தோம். எதனால வந்து கால்நடைகள் வந்து இதை உண்றது இல்லை அப்படின்னா இது இந்த தாவரத்தில் இதயத்தை பாதிக்கக்கூடிய கிளைகோசைடுகள் உற்பத்தி செய்யுது. அதனால் இதை கால்நடைகள் உண்றதில்லை. அதான் இதுக்கான ரீசன். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி. கூற்று ஏ சரி, கூற்று பி சரியானது அல்ல. கீழ்கண்டவற்றில் எது சூழல் மண்டலத்தின் உயிரற்ற கூறு அல்ல? பாக்டீரியங்கள்ங்கிறது ஒரு உயிரினம், அப்போ இது உயிரற்ற கூறு கிடையாது. கருமை படிக, உருவமற்ற மட்கு, கரிமக்கூறுகள், கனிமக்கூறுகள், இது மூன்று தான் வந்து உயிரற்ற கூறுகள். உயிரற்ற கூறுகள் அல்லன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாக்டீரியங்கள். கீழ்கண்டவற்றில் எது எவை இயற்கை சூழல் மண்டலம் அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் பி நெல் வயல். குளம் ஒரு வகையான ஆன்சர் ஆப்ஷன் டி நன்னீர் சூழல் மண்டலம். சூழல் மண்டலம் கொண்டிருப்பது சிதைப்பவைகள், உற்பத்தியாளர்கள், நுகர்வோர்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். உணவு வலையின் முக்கியத்துவம். இது இயற்கையின் சமநிலையை தக்க வைப்பதில்லை. இது ஆற்றல் பரிமாற்றங்களை வெளிப்படுத்துகிறது. சிற்றினங்களுக்கிடையே நிகழும் இடைவிளைவை விளக்குகிறது. பி மற்றும் C. Answer option D, B மற்றும் சி. உணவு வலைனா என்னன்னு பார்த்தோம்னா, உணவுச் சங்கிலிகள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து வலை போல அமைந்திருப்பது தான் உணவு வலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த இந்த உணவு வலையோட முக்கியத்துவம் என்னென்னா, சிற்றினங்களுக்கு இடையே நிகழும் இடைவிளைவை விளக்கவே வந்து இந்த உணவு வலை உருவாக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு, இரு வேறுபட்ட சிற்றினங்களுக்கு இடையே உள்ள மறைமுக தொடர்புகளை விளக்க பயன்படுகிறது. குழும கட்டமைப்பின் கீழ்நிலை உயர்நிலை அல்லது உயர்நிலை கீழ்நிலை கட்டுப்பாடுகளை அறிய இது பயன்படுகிறது. நில மற்றும் நீர்வாழ் சூழல் மண்டலங்களின் வேறுபட்ட ஆற்றல் பரிமாற்றங்களை இது வெளிப்படுத்துகிறது. எந்த ஒன்று உணவுச் சங்கிலியின் இறங்கு வரிசை ஆகும்? ஆன்சர் ஆப்ஷன் சி, மூன்றாம் நிலை நுகர்வோர், இரண்டாம் நிலை நுகர்வோர், முதல் நிலை நுகர்வோர், உற்பத்தியாளர்கள். பின்வரும் மண்டலங்களில் அதிகபட்ச பல்வகை தன்மை கொண்ட பகுதி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, வெப்பமண்டல காடுகள். உயிரினங்களின் சிவப்பு பட்டியலை வெளியிட்டுள்ள நிறுவனம்? Answer option B, I U C N. ஐயுசிஎன்கிறது இயற்கை பாதுகாப்பிற்கான பன்னாட்டு ஒன்றியம். இதுதான் உயிரினங்களோட சிவப்பு பட்டியலை வெளியிட்ட நிறுவனம். இந்த iucn அமைப்பு உலகளாவிய அனைத்து தாவர மற்றும் விலங்கின சிற்றினங்களின் சி சிவப்பு பட்டியல் வகைப்பாடுகளை வெளியிட்டிருக்காங்க. இயற்கையான வாழிடங்களினுள் உயிரிய பல்வகை தன்மை பாதுகாப்பு என்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சூழல் உள் பாதுகாப்பு.